அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் பிரதான பதிவே யூகேவை பற்றி தான் பார்த்துடலாம். ஏன்னா தொடர்ந்து இவங்க பொருளாதார தடை அது இதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக போட்டுட்டு இருக்காங்கல்ல. எனக்கு யூகேவே அதிர வைக்கக்கூடிய மிகப்பெரிய சம்பவம் என்ன அப்படின்னா, பொருளாதார நெருக்கடியில் உச்சத்தில் இருக்கிறாங்க யூகே. ஆல்மோஸ்ட் அவங்க ரெசிஷனை நோக்கி போயிட்டு இருக்காங்க. எந்த சூழ்நிலைனாலும் பேங்க்ரப்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு IMF வந்து இறுதி எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. யூகேவுக்கு மட்டும் கொடுக்கல, பிரான்ஸ், ஜெர்மனி எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க. அதில் ரொம்ப அதிகமாக இருக்கிறது யூகே தான் அப்படின்றாங்க. அதற்கு நிறைய காரணங்கள், ஒரு வார்னிங்கும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒரு டாக்குமெண்ட் ஒன்று ரிலீஸ் ஆகிடுச்சுங்க. அந்த டாக்குமெண்ட்டுக்கு இதையும் சம்மந்தப்படுத்தி பேசுகிறாங்க. அது இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, காலநிலை சூழ்நிலைகள் என்ன, எல்லாத்தையும் நம்ம ரொம்ப டீட்டெயிலாக தெளிவாக இன்றைக்கி பேச போகிறோம். இன்றைக்கெல்லாம் வச்சு செய்யலாம் வாங்க. சூப்பரான தகவல் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதனால் போயிட்டே இருக்கலாம் சம்பவம் இடத்துக்கு. வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். நான் யூகேவுடைய பொருளாதார சூழ்நிலையை பார்க்க போகிறதுக்கு முன்பு நான் இரண்டு விஷயத்தை டிலே பண்ணிடலாம். அமெரிக்காவுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய அந்த மித்து அப்படின்னா தொடர்ந்து ஒரு விஷயத்தில் அது போலியாக சொல்லப்பட்டு அது மக்கள் மத்தியில் தொடர்ந்து ரீச் ஆகிட்டே இருக்கேன்றதில். ஏன்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் வர்த்தக பற்றாக்குறை அப்படின்ற ஒரு வார்த்தையை தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த சார்ட்டை பாருங்களேன். இது வந்து இப்போ குவார்ட்டர் இயரில் எடுத்ததுங்க, 24-25 எடுத்தது. நான் யார் யார் அதிகமாக ஏர்ன் பண்ணுறாங்க அப்படின்றது தான். கூட்ஸில் வந்து எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட்டில் இந்தியா வந்து அமெரிக்காவில் ஏர்ன் பண்ணுறது 87 பில்லியன். ஆனால் அமெரிக்கா வந்து இந்தியாவுக்குள்ளே ஏர்ன் பண்ணுறது 41 பில்லியன். அப்போ நம்ம அதிகமாக இருக்கிறோம், இந்தியா வந்து ப்ளஸ் 46 பில்லியன் வந்து அதிகமாக இருக்காங்க. Service sector, IT, consulting etcetera, இது இந்தியா அவங்க அமெரிக்காவுக்குள்ளே ஏர்ன் பண்ணுறது 41.6 பில்லியன். அமெரிக்கா இந்தியாவுக்குள்ளே ஏர்ன் பண்ணுறது 41.8 பில்லியன். ஃப்ளாட்டாக இருக்குது, ஆல்மோஸ்ட் ரொம்ப கொஞ்சம் தான் இருக்குது. Company revenue, local operate sales இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்தியா அமெரிக்காவுக்குள்ளே ஏர்ன் பண்ணுறது 40 பில்லியன். ஆனால் அமெரிக்கா இந்தியாவுக்குள்ளார 81 பில்லியன். அப்போ அமெரிக்கா ப்ளஸில் இருக்கிறாங்க 41 பில்லியன். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டியூஷன் ஃபீஸு, லிவிங் இதெல்லாம் அமெரிக்காவுக்குள்ளே போய் இருக்கிறது அதிகம் நம்ம ஸ்டூடெண்ட்டு. அதன் மூலயமா ஒரு 13 பில்லியன் பக்கம் சம்பாதிக்கிறாங்க. டிஜிட்டல், ஐபி, இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாம் அமெரிக்கா வந்து இந்தியா மூலிமா ஒரு 20 பில்லியன் சம்பாதிக்கிறாங்க. டிஃபென்ஸ் அண்ட் ஏரோ ஸ்பேஸில் ஒரு 2 பில்லியனுக்கு மேலே சம்பாதிக்கிறாங்க. ரெமிட்டன்ஸ் ஃப்ரம் டிஸ்போரான்னு சொல்லிட்டு அது ஒரு 27 பில்லியன். ரெண்டையும் நம்ம கூட்டி கழித்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியா அமெரிக்காவால் ஏர்ன் பண்ணுறது 196 பில்லியன், அமெரிக்கா நம்ம கிட்ட ஏர்ன் பண்ணுறது 199 பில்லியன். ஸோ ரெண்டையும் என்னங்க பெரிய வித்தியாசம் நம்ம கண்டுட்டு இவங்க என்ன தொடர்ந்து 24 25 என்ன வர்த்தக பற்றாக்குறை இருக்கிறது? நான் காலையில் சொன்ன அதே தகவல் தான். இவங்க ஏற்றுமதியை வைத்து மொத்தமாக ஒரு தகவலை ஒன்று பொத்தாம் பொதுவாக அவங்களுக்கும் எங்களுக்கும் ஏற்றுமதி பற்றாக்குறை இவ்வளோ இருக்குன்றாங்க. ஆனால் மறைமுகமாக சர்வீஸ் செக்டாரில் நம்மளை விட அவங்க சம்பாதிச்சுட்டு தாங்க இருக்காங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலுங்க. அது எவ்வளோ பெரிய மித்து பாருங்க, அது யாராவது ஒன்று புரிய வச்சாங்கன்னா பரவாயில்லன்றது ஒரு கூடுதல் தகவல். இரண்டாவது விஷயம் என்னன்னா, வர்த்தக பற்றாக்குறை இந்தியா ஒரு தலைபட்சமாக செயல்படுகிறது, ஹாச்சா போச்சா ஹொச்சா அப்படின்றாருல, அதனால இந்தியா கொஞ்சம் சீக்கிரமா அமெரிக்காவோட உறவுகளை சரி செய்யணும், அதனால அமெரிக்காவுக்கு நம்ம அடிபணிந்து போகணும், அந்த வரியை நீக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து போராட்டங்கள் பெரிய அளவுக்கு இருக்கு இல்லையா. அதற்கு இன்னொரு காரணம் என்னன்னா, சீனா கிட்ட தாங்க அதிகமான வர்த்தக பற்றாக்குறை 270 பில்லியன் இருக்குங்க அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும். அடுத்தது ஐரோப்பா 235 பில்லியன் இருக்கு, மெக்சிகோ 157 பில்லியன் வர்த்தக பற்றாக்குறை, வியட்நாம் 113 பில்லியன், கனடா 54 பில்லியன், இந்தியா 41 பில்லியன். அப்போ இவங்களை எல்லாத்தையும் கம்பேர் பண்ணுறதை விட நம்மளாம் ரொம்ப கொஞ்சம் சும்மா ஒரு கடுகளவு அவங்களோட கம்பேர் பண்ணும்போது. அவங்கள எல்லாத்தையும் விட்டுட்டீங்க, இங்க ஓடி வந்து வர்த்தக பற்றாக்குறை அப்படின்ற ஒரு கான்செப்டை கொண்டு வந்து நீங்க தடை போடுறீங்களா, அதையும் நியாயம் இல்லை. ஏற்கனவே உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன், அந்த ஏற்றுமதி இறக்குமதி நம்ம மட்டும்தான் அங்கே ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறோமானா நம்மளை விட அதிகமாக வாங்குறது அவங்க ஐரோப்பா வாங்கிட்டு இருக்காங்க, அமெரிக்காவுமே வாங்கிட்டு இருக்காங்க, துருக்கி வாங்கிட்டு இருக்காங்க, சீனா வாங்கிட்டு இருக்காங்க. இவங்களை எல்லாம் விட்டுட்டு இந்த மூன்று காரணிகளை பகுப்பாய்வு செஞ்சு நாங்கள் வந்து இந்தியா மீது தடை விதிக்கிறோம் அப்படின்னா அதை யாராவது எதாவது நம்புவாங்களா பாஸ்? நீங்களே சொல்லுங்க பாஸ். இது இன்னுமே இந்த மக்கள் வந்து யாராவது தனிப்பட்ட நபர்கள் வாங்கி இப்போ இந்தியன் ஆயில் கார்பரேஷனும் மற்ற நிறுவனமும் வாங்கி லாபம் அடைகிறதுக்காக தான் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னா இது பிரச்சனையே அது வரல. அவங்க தொடர்ந்து நான் பல வீடியோக்களை சொல்லிகிட்டே இருக்கிறேன், அவங்க கிட்ட நம்ம ஆயுதங்கள் வாங்கலைன்ற ஒரு வெஞ்சன்ஸ் வெறி. சரி, இங்கே மட்டும்தான் அவங்க எதிர்கட்சிகளை தூண்டி விட்டு பயங்கரமாக செய்வாங்களா, அங்கே நம்மளுக்கும் சம்பவம் இருக்கா அப்படின்னா ஜாக் சல்லிவன் ஏற்கனவே வெள்ளை மாளிகையோட செய்தி தொடர்பாளர் நம்ம இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. பரவாயில்ல மனுஷன் ரைட் ஏதோ வாய் திறந்துருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா ட்ரம்ப் யார் சாதாரண ஆளா? பாகிஸ்தானில் ட்ரம்ப்போடைய மருமகனுடைய கம்பெனி அங்கே ஆயில் ரிசர்வ் ஒன்று இருக்குல்ல, அவங்க மருமகனுக்கு தான் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அப்புறம் வேற என்ன? அதனால அவங்க மருமகனுடைய நிறுவனங்கள் செழித்தோங்க வேண்டும், பெரிய அளவுக்கு மினரல் ரிசோர்ஸை எடுக்கணுன்ற ஒற்றை காரணத்திற்காக நாங்கள் எத்தனை நாள் கஷ்டப்பட்ட ஒரு பிம்பத்தை, இந்தியா மீது இருக்கக்கூடிய ஒரு பிம்பத்தை இன்னைக்கெல்லாம் உடைச்சி எறிஞ்சிட்டு அவங்க சீனா கிட்ட போயிட்டாங்கன்னு ஒப்பாரி வைக்கிறதுல என்னங்க நியாயம் இருக்கு? தனி மனித சுயலாபத்திற்காக இவங்க இன்னைக்கு எல்லாத்தையும் நம்ம இழந்து நிற்கிறோமே அப்படின்ற ஒரு ஆதங்கத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. ஏன் திடீர்னு இந்த ஒரு வார்த்தையை வந்து நம்ம சொல்லியிருக்காங்க அவங்கன்னா, இன்னைக்கு காலையிலேருந்து அவங்க தான் ஒப்பாரி வைக்காத கதையாக சொல்கிறாங்களே, அவங்க இந்தியா வந்து எங்கள் கூட சேர வேண்டியது, அவங்க கூட போய் சேர்ந்துட்டாங்க, இது நியாயமா, இது நீதியா, இது நேர்மையா, அடுக்குமோ அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்களே, அதற்காக சொல்லியிருந்தேன். இல்லை குறுக்க அந்த கௌசிக் வந்தான்ற மாதிரி சவுதி அரேபியா என்ன பண்ணிட்டாங்க, நம்ம அதிகமான அளவுக்கு சவுதி அரேபியாவில் தாங்க எண்ணெய் வந்து இறக்குமதி பண்ணிகிட்ருக்கோம். அவங்க இப்போ ரீசண்டாக இந்த மாதத்துலேருந்து நயாரா எனர்ஜி ரிஃபைனரி, அது வந்து யார் அதிகமாக கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னா ரோஸ்நெட். ரோஸ்நெட் யாருது அப்படின்னா அங்கே ரஷ்யாவை சார்ந்திருக்கு. அதனால் ஐரோப்பானுடைய பொருளாதார தடை விதிக்கக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் இதுக்கப்புறம் வந்து நயாராவுக்கு கொடுக்கலன்றாங்க இந்தியாவுடைய எண்ணெய் நிறுவனத்துக்கு. ஆல்மோஸ்ட் அதை வந்து 3 மில்லியன் பேரல் ஃபர் மந்த்து, ஒரு மாதத்துக்கு 3 மில்லியன் பேரல் வந்து கொடுக்குறாங்க. சவுதி அரேபியா அண்ட் ஈராக் இரண்டு பேருமே என்ன பண்ணிட்டாங்க, 0 கொண்டு வந்துட்டாங்க ஆகஸ்டில். நயாரா வந்து அதுக்கப்புறம் 8% வாங்கிட்டு இருக்கோம் ஒட்டு மொத்தமாக அவங்க கிட்ட. அந்த 8% டோட்டலாக ரெடியூஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாருக்கு நஷ்டம்? சவுதி அரேபியா ஐரோப்பானுடைய பொருளாதார தடைகளுக்கு பயந்து, அங்கே அமெரிக்காவுடைய பொருளாதார தடைகளுக்கு பயந்து நாங்கள் இதுக்கப்புறம் அந்த குறிப்பிட்ட கம்பெனிக்கு மட்டும் ஏற்றுமதி பண்ணலாம், மீதி மற்ற கம்பெனிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த கட்டம் நோக்கி போ. நான் உங்களுக்கு நேற்று சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கான வரைபடத்தை இதை பார்க்குறேங்க. Q1 2025 இது கீழே அந்த மஞ்சள் கலர் டாமினேஷன் அதிகமாக இருக்குது பாருங்கள், அது எல்லாமே கோல்டோட ரிசர்வ். 1951 ஒவ்வொரு நாடும் தங்கத்தோட ரிசர்வ் அதிகமாக இருந்தது. அந்த சிவப்பு கலர் இருக்குது பாருங்கள், அது வந்து டாலரோட ரிசர்வ், அதாவது குளோபல் இன்டர்நேஷ்னல் ரிசர்வ், ஒட்டுமொத்த எல்லா பேங்கோட ரிசர்வில். அடுத்து அந்த பச்சை கலர் இருக்குல்ல, அது வந்து யூகே வருதுங்க. அப்புறம் ஹென் உங்களுக்கு தெரியும், அப்புறம் ஃப்ரான்ஸ், டச்சோட மார்க்கு, ஈரோ எல்லாமே ஒவ்வொரு கலர்லையும் மென்ஷன் பண்ணியிருக்கு. 1969க்கு அப்புறம் தான் யூஎஸ்னுடைய டாலர் டாமினேட் வருது. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது 87க்கு அப்புறம் அப்படியே வளர ஆரம்பிச்சிட்டாங்க. மறுபடியும் 2024 பாருங்கள் குறைய ஆரம்பிச்சிருக்கு. ஒரு ஏரோ மார்க் போட்டு காட்டியிருக்குல்ல, மறுபடியும் கோல்டு ரிசர்வ் அதிகமாகுது, அவங்களுடைய டாலரோட இருப்பு குறைகிறது, அப்புறம் பவுண்டு கூட பெரிய அளவுக்கு குறைய ஆரம்பிச்சு விட்டது. மீதி எல்லாமே ஹென் கொஞ்சம், அப்புறம் அவங்க ஐரோப்பானுடைய இது கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருக்கு. எல்லாமே அவங்களுக்கு பெரிய சிக்கலை நெருக்கடிகளும் தந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். அந்த டாக்குமெண்ட் ஒன்று ரிலீஸுக்கும் யூகேல இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, மார்ச் 2026க்குள்ளார ஒட்டுமொத்த ஐரோப்பாவும், அதுவும் குறிப்பாக பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகள்லாம் மருத்துவமனையினுடைய கட்டமைப்பை அதிகமான சொல்கிறாங்க. எப்போ நோட் பண்ணிக்கோங்க, மார்ச் 2026க்குள்ளார.
இந்த மருத்துவமனையினுடைய கட்டமைப்பு வந்து என்ன சீக்ரெட் லெட்டர் எல்லாத்துக்கும் அனுப்பியிருக்காங்கன்னா, இப்போ திடீர்னு வீரர்கள் அதிகமாக காயமடைஞ்சாங்கன்னா, திடீர்னு மக்கள் வந்து அதிகமாக காயமடைஞ்சாங்கன்னா, இந்த மாதிரியான சூழ்நிலையில் நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறது, மருத்துவர்களை எந்த அளவுக்கு அதிகம் பண்ணுறது, சப்போஸ் வெளிநாட்டிலிருந்து மருத்துவர்கள் அப்பாயின்ட் பண்ணாலும் சரி என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ தெரியாது, ஒவ்வொரு இடத்துலையும் மருத்துவமனைகள் அதிகரித்து 2024க்குள்ளார ஃபுல்ஃபில் பண்ணுங்கன்றாங்க. இது நேட்டோ நாடுகளுடைய உச்சபட்ச எச்சரிக்கைன்னு சொல்கிறாங்க. ஆக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, ஐரோப்பாவை பொறுத்த வரைக்கும் நேட்டோ நாடுகள் பொறுத்தவரை முடிவோடு இருக்கிறாங்க அப்படின்றத அந்த சீக்ரெட் டாக்குமெண்ட் சொல்ல வருது. முடிவோடு இருப்பதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, ஆல்மோஸ்ட் இது வாருக்கான யுத்த சூழலில் அவங்க தயாராக இருக்காங்க. ஏன்னா சமீபத்தில் ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து பேச்சுவார்த்தையை வந்து நாங்கள் அமைதியை நோக்கி போக தயாராக இருந்தால் கூட ரஷ்யா தான் எங்களை அடிக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இவங்க அடியடின்னு அடிச்சிட்டு இருந்தாங்க, முக்கியமான எண்ணெய் கிணறுகள் மீதி எல்லாத்தையும். இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கலாம் ஒன்று. சரி, இந்த ஒரு சூழ்நிலையில் எல்லா மருத்துவமனை தயாராக இருக்கணும். அப்போ 2026 வேர்ல்டு வார் 3க்கு அவங்க தயாராகிட்டாங்க அப்படின்னும்போது நான் யூகேவை பற்றியும் எங்கள் ஃப்ரான்ஸை பற்றியும் நான் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஒரு நாட்டோட பொருளாதார ஸ்திரத்தன்மை, வளமான ஸ்திரத்தன்மை அப்படின்னா அந்த நாட்டோட கடன் பத்திரங்கள் என்ன பண்ணுவாங்க, 5 வருஷம் 10 வருஷம் 30 வருஷம் அந்த மாதிரி வந்து வெளியிடுவாங்க. அந்த கடன் பத்திரங்களோட வட்டி விகிதம் வந்து குறையணும், ஏறக்கூடாது. இல்லைன்னா ஒரு அளவுக்கு ஸ்திரத்தன்மையை அப்படியே ஸ்டெபனாக நிற்கணும். அது ஃபார் அன் எக்ஸாம்பிள் உங்ககிட்ட நான் நிறைய தடவை நான் சொல்லியிருக்கேன். இப்போ நம்மளே ஒருத்தர்கிட்ட வந்து கடன் வாங்குறோன்னும் போது நம்ம ஏதாவது ஒரு பொருள் ஏதாவது ஒன்று அடமானம் வைக்கும்போது அவர் என்ன சொன்னார், இந்தங்க பாருப்பா 1 கோடி உனக்கு கொடுத்துட்றேன், 1 வருஷ கடன், சரியா, நீ என்ன பண்ணுற, எனக்கு 1 ரூபா வட்டி போட்டுரு, மாதம் ஆனால் எனக்கு இவ்வளோ, நான் ஒரே டைமில் 30 வருஷம் கழிச்சு கூட வாங்கிக்கிட்டாலும் சரி, இந்த 2 டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. திடீர்னு ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் இல்லைப்பா நான் உனக்கு 1 ரூபா வட்டி கொடுத்தேன்ல, இப்போ என்ன பண்ணுறேன் 1.5 ரூபா போட்டுக்கோன்னுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு போய் 2 ரூபா போட்டுக்கோன்னுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் போனால் 3 ரூபா போட்டாங்கன்னா அங்கே தொழில் நடத்த முடியுமா முடியாதா? நீங்களே நினச்சி பாருங்களேன். நம்ம ஒரு பிளான் பண்ணி ஒரு பிஸ்னஸை தொடங்குறோம், திடீர்னு வட்டி வீதம் ஏற்றிட்டே இருந்தாங்கன்னா ஸோ எல்லா நாடுகளுமே கடன் பத்திரங்களை வெளியிடும் போது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நான் ஏன் இவ்வளோ டீப்பாக டெப்த்தாக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஒரு சார்ட்டை பாருங்களேன். இது அவங்களுடைய கடன் பத்திரங்கள் 1999 ஆல்மோஸ்ட் 5.6% இருந்த அவங்களோட கடன் பத்திரம் 30 வருட ஈல்டு பாண்டு இப்போ அப்படியே குறைஞ்சி அவங்க 99லேருந்து யூகே வளர ஆரம்பித்தாங்க. குறைஞ்சி அப்படியே நல்லா தான் 2020லாம் சூப்பராக வந்ததுங்க. கரெக்டாக அந்த 2022 போர் ஸ்டார்ட் ஆச்சு, இப்போ ரஷ்யா உக்ரைன் வார் ஸ்டார்ட் ஆச்சா, இவங்க பொருளாதார போட ஆரம்பித்தாங்களா, அவங்கள ஒழிக்கணும்னு நினச்சாங்களா, இவங்க ஒழிய ஆரம்பிச்சிட்டாங்க. 2022லேருந்து இப்போ 25ல் பாருங்கள் 5.67, one of the highest level 1998ல். So இது வந்து எதை குறிக்க வருது அப்படின்னா, அதான் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், கடன் பத்திரங்களோட வட்டி விகிதங்கள் உயர உயர அந்த நாட்டோட செலவினங்கள் எல்லாமே அதிகமாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா வட்டிக்கு நம்ம சேர்த்தி கொடுக்கணும், அதை வச்சு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். சரி, இவங்களோட வட்டி விகிதங்கள் மீதி ஜிடிபியோட ரேஷியோ வருமானம்லாம் எப்படி இருக்குன்னா அடுத்த ஒரு புகைப்படத்தையும் காட்ட விரும்புகிறேன்.
இந்த புகைப்படத்தில் அந்த பச்சை கலர் இருக்குல்ல, அது வந்து கவர்மெண்ட்டோட ஸ்பெண்டிங் பார்க்க முடியுது. ஸ்பெண்டிங்னா எவ்வளோ அவங்க செலவு பண்ணுறாங்கன்றதை காட்ட முடியுது. இன்னொன்று வந்து கவர்மெண்ட்டோட ரெவென்யூ கீழே மஞ்சள் கலர். அப்போ வருமானம் குறைவாக இருக்குது, செலவு அதிகமாகுதுன்னு ஒரு இண்டிகேட் 2024-25. அப்போ 2072-73 அவங்களால சமாளிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதாவது 60% ஜிடிபியை அவங்க இதற்காகவே செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. அடுத்த இன்னொரு வரைபடம் என்ன சொல்ல வருதுன்னா, 73ல் ஒட்டுமொத்தமாக அவங்க 274% மேலே செலவு பண்ணால் மட்டும்தான் அவங்களால சமாளிக்கவே முடியும். இது ஒரு நாட்டோட பேரழிவுக்கான ஒரு அறிகுறி. தற்பொழுது ஒரு செல்லுகின்ற பாதை எல்லாமே ஆல்மோஸ்ட் காலின்றாங்க. இன்னும் உங்களுக்கு ரீட்டா டெப்தெல்லாம் சொன்னால் இன்ஃப்ளேஷன் சொல்லுவாங்க. இன்ஃப்ளேஷன் வந்து 2022 கூட ஓரளவுக்கு சமாளித்தாங்க. அப்படியே இப்போ குறைஞ்சி வந்து மறுபடியும் இப்போ 3.8% வந்து ஏறி இருக்கு. அவங்க என்னதான் வட்டி விகிதங்கள் வந்து 4% அவ்வளோ குறைச்சா கூட, இப்போ நிறைய நிறுவனங்கள் வெளியேறக்கூடாது, மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு வட்டி விகிதம் வந்து ஒவ்வொரு நாடும் குறைக்கும். பட் வட்டி விகிதம் குறைக்க குறைக்க என்னாச்சுன்னா, அங்கே ஈல்டு பாண்டோட வட்டி விகிதம் உயர உயர இது பெரிய ஒரு டிராபேக்காக கொடுக்கும். இன்னும் அடுத்தடுத்த அவங்களுடைய பேங்க்கோட ரெசிஷன்லாம் பார்த்தோம் அப்படின்னா, உங்களுக்கு இன்னொரு வரைபடத்தை காட்டுறேன் பாருங்க. மொத்தம் ஒரு 3 ஆஷ் மாதிரி போட்டிருக்கு. 1980ல், 92ல், 2008 to 10ல், மறுபடியும் 2020 பக்கத்தில், அப்புறம் இப்போ 2024. இது எல்லாமே அந்த அதாவது பேங்க் ரிப்டுனுடைய சுச்சுவேஷன் மாதிரி சொல்லுவாங்க. அது எல்லாமே மேலே ஒரு வேவ் மாதிரி போயிட்டுருக்கு பாருங்கள். இது எல்லாமே பேங்க் ரிப்ட் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை. இது வந்து லாஸ்ட் இண்டிகேட் பண்ணியிருக்காங்க. இப்போ லாஸ்ட் இண்டிகேட்டில் நீங்கள் 2023 கூட ஓரளவுக்கு கொஞ்சம் ஹீல் பண்ணீங்க. பட் இப்போ கொஞ்சம் யூகேவுக்கு ரொம்ப ஒரு கடினமான காலகட்டம்ன்ற மாதிரி வந்து சொல்ல வராங்க. பட்ஜெட் சர்ப்ளஸ், இப்போ நம்ம பட்ஜெட்டை சப்மிட் பண்ணுறோம், சர்ப்ளஸ் பண்ணிட்டோம்னா பிரச்சனை இல்லை. கடன்லேயே தொடர்ந்து சப்மிட் பண்ணோம்னா அது பெரிய ரிஸ்க் ஆகும். நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து வேர்ல்டு வார் சமயத்தில் இந்த மாதிரி சூழ்நிலை வந்தது. ஃப்ரெஞ்சு ரெவல்யூஷன் வரும்போது, அமெரிக்காவோட ரெவல்யூஷன் வார் வரும்போது எல்லாமே கீழே வந்தது. மீதி எல்லாம் ஓரளவுக்கு ஈக்குவலாக போச்சா. வேர்ல்டு வார் 1, வேர்ல்டு வார் 2 இது ரெண்டும் பெருசாக பாதிக்கப்பட்டிருக்கா. அடுத்தது பாருங்கள், அந்த ஃபீஸ் டைம்னு சொல்லிட்டு அடுத்து வேர்ல்டு வார் 3 வந்ததுன்னா ஆல்மோஸ்ட் இவங்க காலியாக வராங்கன்றாங்க. ஆக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் இதன் மூலியமா அப்படின்னா, இவங்க ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டு இருக்காங்க சம்பவத்தை. ஸோ இவங்க தடையை போட்டு அவங்க ஒழிக்க விரும்பல, அவங்கள ஒழிக்கல, நீங்கள் ஒளிஞ்சிட்டு இருக்கீங்க. இப்போ புரிஞ்சிருப்பீங்க நீங்கள் ஏன் தங்கத்தோட விலை ஏறுது அப்படின்னா, இந்த மாதிரியான பிரச்சனை, இந்த பத்திரங்கள் நிலைத்தன்மை இல்லை, இது எல்லாம் சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தங்கத்தை வந்து வாங்கி குவிக்க ஒவ்வொருத்தரும் வாங்கி குவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க மட்டும் இல்லை, உங்களுக்கு அடுத்து இன்னொரு சார்ட்டை கூட 2 சார்ட் நான் காட்ட விரும்புகிறேன். ரொம்ப மோசமாக பாதிக்கிற நாடுகள் ஃபர்ஸ்ட் இங்கிலாந்து, ரெட் கலர் மாதிரி இருக்கு பாருங்க, 5.595, 4.92 இருக்குல்ல, அது வந்து அமெரிக்கா. அப்புறம் பிரான்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 4.42, 3.82 வந்து கனடா வந்திருக்காங்க. அப்புறம் 3.34 வந்து ஜெர்மனி, அப்புறம் 3.34 புள்ளின்னு ஜப்பான் ஓரளவுக்கு வந்திருக்காங்க. ஸோ மீதி எல்லாம் கூட ஓகே தான், யூகே தான். உங்களுக்கு இன்னொரு வரைபடத்தை ரொம்ப தெளிவாக இருக்கும். அமெரிக்கா ரொம்ப நோக்கி போயிட்டு இருக்காங்க, இருக்கிறதுல யூகே தான் வரைபடத்துல இல்லாத அளவுக்கு பிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. ஜப்பான் ஓரளவுக்கு ஒரு 3% தான் இருக்காங்க, பிரச்சனை இல்லை. மீதி New Zealand, Australia, Switzerland, Germany எல்லாமே கம்பேரிட்டிவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரூப்ஸ் மட்டும்தான், ஐரோப்பா குரூப்ஸ் மட்டும்தான் அடுத்தடுத்த வரைபடங்கள் எல்லாமே வந்து தனது ஆல்மோஸ்ட் ஐரோப்பாவே வந்து பொருளாதார ஃப்ளக்சுவேஷனில் பெரிய அளவுக்கு ஒரு சுனாமி போல் அலையடிக்க போகுதுன்றாங்க. இது அரசியல் நிலைத்தன்மை, பொருளாதார நிலைத்தன்மையில் அரசியல் நிலைத்தன்மையினால அவங்க காணாமல் போவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அவங்க எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. இதையெல்லாம் மறைக்கிறதுக்காக தான் இந்த மும்மூர்த்திகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா போர் என்ற ஒரு யுக்தியை கடைபிடிச்சிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறோம், நாங்கள் உக்ரைனை காப்பாற்ற போகிறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஜெலன்ஸ்கி கூட கையை கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க, ஒன்று சேர ஆரம்பிச்சிட்டிங்க, உதவி செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கல்ல, இனி உங்களோட எதிர்காலங்கள் எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதுக்கு முன்புலாம் தலைவர்களை மட்டும்தான் பாதிச்சது, இதுக்கப்புறம் அந்த நாட்டையே பாதிக்க போகிறது. பொருளாதார நெருக்கடியில் மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகளை சந்திக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவங்க எச்சரிக்கை கொடுத்துட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாடுகள் எல்லாத்துக்குமே வந்து கடைசி கடத்தில் இருக்கீங்க, ஜெர்மனி, பிரான்ஸ், யூகே, இந்த மூன்று மும்மூர்த்திகளே கொஞ்சம் அலர்ட்டாக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இவங்க எங்கள் நம்மளதே எங்கள் பல்லளிச்சிட்டு இருக்கும்போது இவங்க ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா கெக்க பொக்கே கெக்க பொக்கேன்னு சிரிக்கிறாங்க. ஓ, என்னப்பா இந்த அளவுக்கு சிரிக்கிறீங்கன்னா, அங்கே புடின் அவர்கள் போனார் இல்லையா, என்ன அங்கே சீனாவில் தான் இருக்கிறார் இல்லையா, 26 டாக்குமெண்ட், 26 மொத்தம் 22 டாக்குமெண்ட் ஒப்பந்தம் ஆச்சான். அந்த ஒப்பந்தத்தில் அமெரிக்காவுடைய தடையை முறியடிப்பதற்காக MIR card சீனாவுக்குள்ளார கொஞ்சம் ஒப்புதல் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா யூனியன் பே சர்வீஸ் இது ரெண்டையும் கொஞ்சம் ஒப்புதல் கொடுங்கன்னதுக்கு சீனா வந்து மறுத்துட்டாங்களாம். இல்லை இல்லை, அதை நாங்கள் ஓகே பண்ணோம்னா எங்களுடைய பேங்க்கெல்லாம் வந்து கொஞ்சம் தடை விதிக்க ஆரம்பிச்சிடுவாங்க, நீங்கள் என்னன்னாலும் கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் இது மட்டும் என்கிட்ட கேட்காதீங்க அப்படின்னு நிராகரிச்சாங்களாம். அதனால் புட்டின் வந்து சோக முகத்துடன், வாடிய முகத்துடன் அங்கே இருக்கிறாராம். இது தேவையா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக போட்டிருந்தாங்க. ஐயோ, அங்கே பாருங்கப்பா முதல்ல. அதை விட இன்னொரு அக்ரிமெண்ட் பார்த்தீங்களா, எங்கள் மங்கோலியா, சீனா, ரஷ்யாவும் இணைந்து இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இது வழியாக pipeline power of Serbia to இன்னொன்று வந்து பவர் ஆஃப் சைபீரியா, இது சைபீரியா டு சைபீரியா, இது ரெண்டையும் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது 38 பில்லியன்லேருந்து 44 பில்லியன் கியூபிக் மீட்டர் ஃபர் இயருக்கு வந்து இன்ஃப்ளோ கொண்டு வராங்க. இதை வந்து அவங்க என்ன அவ்வளோ எவ்வளோ கடைசியாக கொண்டு வர போகிறாங்கன்னா மங்கோலியா வழியாக 50 பில்லியன் கியூபிக் மீட்டர் அளவுக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இவங்க எத்தனை நாள் ரஷ்யா வந்து அங்கே ஐரோப்பாவை கொடுத்துட்டு இருந்ததை மொத்தமாகவும் ஒரே நாடு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் மக்கள் தொகை அதிகமாக இருக்காங்க, ரொம்ப சிம்பிள். அதே டிஸ்டன்ஸ் தான் எங்கே நீங்கள் இல்லைன்னா இவங்க, அதுதான் ஆப்ஷன்ஸ் தான். இதுக்கு முன்பு ரஷ்யா வந்து சீனா ஆப்ஷன்ஸ் எடுத்துக்கல, பட் இப்போ அவங்க எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலை. யாருக்கு லாஸு?
நீங்கள் பக்கத்தில் வாங்கி இப்படி இப்படி சாப்பிட்றத விட்டு இப்படி 4-5 சுற்றி சுற்றி சாப்பிட்றதுனால யாருக்கு லாஸு அங்கே? அதனால தான் உங்களை பயங்கரமாக அமெரிக்கா போட்டு மிரட்டு மிரட்டின்னு மிரட்டி தனது அடிமையாக வைத்திருப்பதற்கான இன்னொரு காரணம்னா முழுமையாக நீங்கள் அவங்கள நம்பி இருக்கிறது தான் காரணம். அதனால் இன்றைக்கி ராபர்ட் ஃபைகோ யாருங்க, ஸ்லோவாக்கியானுடைய PM, இவர் வந்து இன்றைக்கி பர்சனலாகவே புடினை பார்க்க வந்தார். காரணம் என்னென்னா 5ஆம் தேதி மனசை விட்டு பேச போகிறாராம். யாருக்கிட்ட? ஜெலன்ஸ்கி கிட்ட. 5ஆம் தேதி மக்களே நான் மனசை விட்டு பேசுகிறேன், மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. சமீபத்தில் தமிழ்நாட்டில் கூட ஒரு பரபரக்கும் செய்தி ஒன்று பார்த்துருப்பீங்க, அதையும் இதையும் நீங்கள் கம்பேர் பண்ணிக்கோங்க. சரி, அவர் என்ன மனசு விட்டு பேசுகிறாருன்னா ஃபஸ்ட்டு நம்ம புடின் அவர்கள்கிட்ட பேசிடுறேன், பேசிட்டோட நிலைப்பாடுகள் என்னன்னு கேட்டுக்கிறேன்ட்டு இன்றைக்கி போயிட்டு பேசினார். புடின் அவர்கள் வந்து எனக்கு ஐரோப்பாவோ இல்லை உக்ரைனோ எங்களுக்கு யாருமே எதிரியெல்லாம் யாருமே கிடையாது, நான் அந்த அவங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, எங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்களோட சேஃப்டி முதல்ல முன்னுரிமை கொடுக்கணும். ஏற்கனவே மின்ஸ்க் அக்ரிமெண்ட் போடுறத ஒப்புதல் அளித்தாங்கன்னா போதும், எல்லாமே வந்துடலாம்ன்ற மாதிரி சொன்னோடனே எனக்கு இன்னொரு விஷயம், உக்ரைன் வந்து நேட்டோ கூட சேரக்கூடாதுன்னா தலைவரே கையை நீட்டுங்க தலைவரே, சத்தியமாக நான் இருக்கிற வரைக்கும் உங்களால் சேர்த்த முடியாதுங்க, நான் பார்த்துக்கிறேன் விடுங்க, ஓகேவா அப்படின்ட்டு மனுஷன் அங்கேருந்து கிளம்பி விறுவிறுன்ட்டு இப்போ நான் ஜெலன்ஸ்கி 5ஆம் தேதி மீட் பண்ண போகிறேன்றாரு. ஆனால் இங்கே ஜெர்மனி ஃப்ரான்ஸ்லாம் பயங்கரமாக பேசிக்கிறாங்க குசு குசுன்ட்டு. எப்படியாவது இந்த தடவை வந்து ஹங்கேரியை முடிச்சே ஆகணும். ஒரு 43 பில்லியன் ஃபண்டு வந்து கொடுக்க முடியாமல் தடுமாறுறாங்க உக்ரைனுக்கு. சும்மா சும்மா ஓடி வந்து வீட்டோ அதிகாரத்தை கொண்டு வந்து தடுத்துட்டு இருக்காங்க. அதனால் இந்த வீட்டோ அதிகாரத்தினுடைய பவரே தூக்கணும். எப்படி அவங்க தடுக்கலாம்? இது நம்மளோட எதிர்காலத்தையே கெடுக்கிறாங்களே. ஒன்று ஹங்கேரியை உங்க ஐரோப்பாவிலும் தூக்கணும், இல்லையா வீட்டோ அதிகாரத்தை பவரை குறைக்கணும் அப்படின்னு பயங்கரமான திட்டத்தை தீட்டி இருக்காங்க. சரி சரி ரொம்ப தீட்டாதீங்க, ஏன்னா மூக்கு குடப்பாந்தா பல சிந்தனைகள் வருமே அப்படின்னு நினச்சிட்டு இவங்க நேட்டோனுடைய தலைவர் மார்க் ரூட்டே இருக்கிறார்ல, அவர் என்ன பண்ணிட்டார், அமெரிக்கா சந்தோஷப்படுத்திட்டாரு அவங்க அப்பாவை. அப்பா உங்களுடைய ஆணைக்கு என்னங்க லெத்தல் வெப்பன் 2 பில்லியன் என்ன கூடிய இந்த வாரத்துக்குள்ளே நான் வாங்க போகிறோம், ஃபண்டு தயாராகிடுச்சு, நீங்கள் ஏதாவது ஒரு கம்பெனி சொன்னீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேங்க, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த 20% கமிஷன் யாரு கொடுப்பாங்கன்னு தெரில, இவரு கொடுப்பாங்களா இல்லை அமெரிக்காவுக்கே எடுத்துப்பாங்களான்னு தெரில. அது கூட ஒரு முக்கியமான தகவல். சீனாவில் இன்னும் நாளை நடைபெறுகின்ற அந்த வேர்ல்டு வார் 2னுடைய முக்கிய செரமனியை அவங்க வடகொரியாவுடைய அதிபர் கிம் ஜாங்கின் வந்து தனது டாக்டரோடு வந்திருக்கிறாங்க. வந்துட்டு அங்கே இங்கே சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. என்னென்ன இது ஒப்பந்தம் போட போகிறாங்கன்னு தெரியல. இதுக்கப்புறம் அமெரிக்கா தரப்பில் சீனா மீது பொருளாதார தடை விதிக்கவில்லை என்றாலும் எப்படி நீங்கள் வடகொரியாவை கூப்பிட்டு அதை பண்ணலாம் இதை பண்ணலாம்னு சொல்லிட்டு தென்கொரியா வர பயங்கர செம்ம கோலகாண்டில் இருக்கிறாங்க. ஏன்னா நார்மலாகவே கிம் ஜாங்கன் எங்கே போகிறாரோ அங்கெல்லாம் ஒற்றர்கள், தென்கொரியாவோட ஒற்றர்கள் பயங்கரமாக வேலை செய்வாங்க. ஏன்னா உக்ரைனுக்குள்ளே போயிட்டு வடகொரியா வீரர்கள் எவ்வளோ இறந்து போனாங்கன்றது வடகொரியாவுக்கும் தெரியாது, ரஷ்யாவுக்கும் தெரியாது, உக்ரைன் கூட அடிச்சு விடுவாங்க. ஆனால் தென்கொரியா ஒற்றர்களுக்கு சரியான பயங்கரமாக தெரியும். மறுவைத்த நபர்கள் அந்த அளவுக்கு வேலை செய்வாங்க. இப்போ வந்து கூடயே வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த வீடியோட நிறைவு பகுதியில் 3 விஷயத்தை பேசிடலாம். ட்ரம்ப் அவர்கள் இன்று 2 மணி அளவில் ஆல்மோஸ்ட் நம்ம இந்திய டைமில் இந்திய நேரப்படி இரவு 1 மணி இல்லை 2 மணிக்கு மக்களுக்கு உலகத்துக்கு ஒரு செய்தி அனௌன்ஸ் பண்ண போகிறேன்னு சொல்கிறாரு. என்ன சொல்ல போகிறாரோ தெரியல. அதனால் எல்லாமே பக்கு பக்குன்னு உட்காந்துருக்காங்க. தலைவர் ஏதாவது இன்னும் அதிகமான வரி போடுவாரா என்னன்னு தெரியலையேன்ற மாதிரி. பட் சிக்காகோவை பயங்கர கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. ஒரே ஒரு வாரத்துக்குள்ளார 54 மக்களை வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. 8 பீப்புள் இறந்து போயிருக்காங்க. இதெல்லாம் என்ன நாட்டில் இருக்கோமா, எங்கே தான் இருக்கோம் நம்ம? இந்த அளவுக்கு மோசமான வேர்ல்டுலே இந்த மாதிரி ஒரு மோஸ்ட் டேஞ்சரஸ் சிட்டி இந்த உலகத்திலே கிடையாது. அதனால் மேக் அமெரிக்கா கிரேட் எகைனுக்கு இது வந்து ரொம்ப தடையாக இருக்குது அப்படின்ற ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், அவங்க நாடே அவங்க போட்டு தள்ள ஆரம்பிச்சிருக்காரு ஒன்று. இரண்டாவது, இப்போ வெனிசுலாவுக்கு எப்படி நாங்கள் டஃப் கொடுக்குறோமோ அதே மாதிரி எங்கள் இராணுவ வீரர்கள் நாங்கள் மெக்சிகோட எல்லை பகுதியில் போயிட்டு அடிக்க ஆரம்பிச்சு எல்லாமே பிளான் பண்ணோம். பட் கிளாடியா ஷென்பாம் அவர்கள் பர்சனலாகவே எனக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி வேண்டாம், இது பெரிய பிரச்சனை, ரொம்ப பயந்ததுனால தான் அந்த பிளானை இப்போதைக்கு தள்ளி வைத்திருக்கோம். பட் அவங்க எந்த சூழ்நிலை ஓகேனாலும் நாங்கள் எப்போனாலும் உள்ள நுழைய தான் போகிறோன்ற மாதிரியான ஒரு வார்னிங்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக ஒரே ஒரு விஷயந்தாங்க. இன்று ஒரு சில இடங்களில், அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவில் ஒன்று வந்து மத்திய அரசை எதிர்த்து போராட்டம். ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிதி உதவிகள் கொடுக்க வேண்டும். இது எல்லாத்துக்கும் காரணம் இங்கே ஆளுகின்ற அரசாங்கம் தான். அவரே அமெரிக்கா கிட்ட சொல்லி வரியெல்லாம் போட சொல்லிட்டு இன்றைக்கி வந்து அவங்க நிறுவனங்கள் பலனடைகிற மாதிரி பண்ணுறாங்க. அப்படி இப்படி அப்படி அப்படி இப்படி எப்படி பண்ணுறதெல்லாம் பயங்கரமாக சொல்லிட்டாங்க. இது ஒரு கதை. இன்னொரு கதை என்னென்னா, ட்ரம்ப்போட உருவப்படத்தெல்லாம் ஆச்சா போச்சான்னு எரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எல்லாமே ஷார்ட் டைம். நீங்கள் ட்ரம்ப்போட உருவ பொம்மை எரிக்கிறீங்களே, நாலா நாளைக்கே கூப்பிட்டு பேசி சிரித்து பேசினாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஏன்னா அது நடக்க தான் போகுது. நம்ம இந்தியா வந்து அமெரிக்கா வந்து வாழ்நாள் எதிரியோ இல்லை எந்த எதிரியோ கிடையாது. ஏதோ மனுஷன் பாவம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு பித்து பிடிச்சி போய் ஏதோ வரி விதிச்சிட்டு இருக்கிறாரு. அது நாளைக்கே கூட திடீர்னு யார் பார்த்தாங்க வெடிஞ்சு போயிட்டு வெடிஞ்சதோ நான் தப்பாக சொல்லிட்டேன் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ட்ரம்ப் அது மாதிரி ஆள் தான், ரொம்ப சாஃப்ட் நேச்சரு. அப்படியே குழந்தைங்க எப்படி பாலுக்காக அழுமோ அது மாதிரி ஒரு வரிக்காக அழுகுற ஆள் தான் அவர். அது கொஞ்சம் அப்படி இப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணால் சரியாக போய்டும். அதான் மெலானியா அவங்க கையில் இருக்குது, கொஞ்சம் அப்படி இப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா சரியாக போயிடும். அதனால் இது ஒரு சீரியஸாக எடுத்துக்கிட்டு இன்றைக்கி நீங்கள் எரிச்சிங்கன்னா நாளை நம்ம சீனா கிட்ட நெருங்கின மாதிரி தான் நாளைக்கு அதை விட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே அமெரிக்கா விட்டு கொடுக்க மாட்டாங்க இந்தியா. அந்த சூழ்நிலை வருதான் சார். அதனால் மக்களை கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நீங்களும் இந்த சைடு கேப்பில் அரசியல் லாபத்திற்காக கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா எல்லாமே அந்தந்த சூழ்நிலை பார்க்கும்போது அது ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பட் பொறுமை பெருமை, என்னது பொறுமை எருமை விட பெரியதுன்றாங்களா, அது போல் அந்த செய்தியை முடிச்சுக்கலாம். நாம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.